மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக பெ. சண்முகம் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பல்வேறு தரப்பிலிருந்து வாழ்த்துகள் குவிந்து வருகின்றன. இதுகுறித்து தவெக தலைவர் vijay வெளியிட்டுள்ள பதிவில், மக்களுக்கான போராட்டம் வரும் காலங்களிலும் சமரசமின்றி தொடரட்டும் என்று கூறியுள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக கோ. பாலகிருஷ்ணன் இருந்தார். எனக்கு அடுத்த மாதத்துடன் எழுபத்திரண்டு வயதாகிறது. கட்சி விதிகள்படி எழுபத்திரண்டு வயதை கடப்பவர்கள் பதவியில் இருக்கக்கூடாது. எனவே எனக்கு இந்த பதவி வேண்டாம். இதிலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் அந்த கட்சியின் இருபத்து நான்காவது மாநில மாநாடு நடைபெற்றது. பாலகிருஷ்ணனின் முடிவால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாகக் குழு ஆலோசனை செய்தனர். அதில் ஒருமித்த முடிவாக அந்த கட்சியின் மூத்த நிர்வாகியும் வாச்சாத்தி விவகாரத்தில் தீவிரமாக செயல்பட்டவருமான பெ. சண்முக புதிய மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். பொது உடைமை கொள்கை, சாமானிய மக்களுக்கான அரசியல் போராட்டம் என்று செயல்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சிகள் மீது கடந்த சில ஆண்டுகளாக தொடர் விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. திமுக கூட்டணியில் இணைந்து பதவிக்காக தங்களின் அடையாளத்தை படிப்படியாக இழந்து வருவதாக அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் விமர்சனம் செய்து வருகின்றன. இந்நிலையில் சண்முகம் மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட முதல் செய்தியாளர் சந்திப்பிலேயே அதற்கு பதிலடி கொடுத்துள்ளார். மதவெறி சக்திகளை எதிர்க்கும் தி மு க உடன் தொடர்ந்து பயணிப்போம். போராட்டம், ஆர்ப்பாட்டம் எல்லாம் அரசியல் சாசனத்தில் உள்ளவை. எந்த அரசும் அதை நிறுத்த முடியாது. தி மு க வெளிச்சத்தில்தான் நாங்கள் இருக்கிறோம் என்று முரசொலியில் சொல்வது பொருத்தமானதல்ல என்று கூறியிருந்தார். அவரின் பேச்சு அரசியல் ரீதியாக ஆழமான விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஓங்கி ஒலித்த சண்முகம் மாநில செயலாளர் பதவிக்கு வந்திருப்பதற்கு பல்வேறு தரப்பிலிருந்து வரவேற்பும் வாழ்த்துகளும் குவிந்து வருகின்றன. அதன்படி சண்முகத்துக்கு நடிகரும் தவெக தலைவருமான vijay வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் vijay தன் எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் புதிய மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள தோழர் சண்முத்துக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொது உடைமை பாதையில் ஏழை எளிய மக்களுக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்த போற்றுதலுக்குரிய தங்களின் பணி வரும் காலங்களிலும் சமரசமின்றி தொடரட்டும் என்று கூறியுள்ளார்.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனல்லை சப்ஸ்கிரைப் செய்யவும்.